அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Murugesh Real Estate, நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா மிக மிக குறைந்த விலையில் நாலு ஏக்கரா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதுதான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்குறோமுங்க. இந்த பென்சிங் போட்டுக்கிற லேண்டு தான் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்டு வந்து எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா குடிமங்கலம் ஏரியாவில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. வந்து உழவு ஓட்டாதனால புல் முளைச்சிருக்குதுங்க. பக்கத்தில் ஃபுல்லாக விவசாயம் பண்ணுறாங்க பாருங்க. இப்போ பூராமே வந்து பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க பாருங்க. வீடுக, தென்னந்தோப்பு எல்லாமே இருக்குதுங்க. இந்த பூமி வந்து வெறும் எம்டி பூமி தானுங்க, உழவு ஓட்டாதனால. வாய்க்கால் பாசனம் மட்டும் அவைலபிளாக இருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ரெண்டு கிலோமீட்டருங்க. பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து இந்த பூமிக்கு வந்து ரெண்டு கிலோமீட்டர் தான் வருங்க. சுற்றிலுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபென்சிங் போட்டாங்க. நல்ல செம்மண் பூமிங்க. நம்ம லேண்டுலேருந்து பார்த்தீங்கன்னா வில்லேஜ்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கிலோமீட்டர் வருங்க. மெயின் பஜாரே ஒரு கிலோமீட்டர் தான் வருங்க. இந்த லேண்ட்லேருந்து ஒரு கிலோமீட்டரில் கடைங்க, பேங்கு, ஏடிஎம்மு, ஹாஸ்பிட்டலு, ரெண்டாவது வந்து பெட்ரோல் பங்கு எல்லாமே இந்த லேண்டுலேருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் எல்லாமே இருக்குதுங்க. நம்ம லேண்டு வந்து பார்த்திங்கன்னா பஸ் ரூட்லேருந்து ஒரு ஐம்பது அடி தள்ளி இருக்குதுங்க. பஸ் விட்டு இறங்குனா நம்ம லேண்டுக்கு நடந்து வந்துடலாமுங்க. அந்த மாதிரி பஸ் ரூட்டுக்கு நியரஸ்ட்டாக வருங்க. அருமையான மண்ணுங்க. மண்ணுனால் மண் நல்லா செம்மண்ணுங்க. ரேட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் இந்த ரேட்டு கண்டிப்பாக நீங்கள் வாங்க முடியாதுங்க. அது என்ன ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து முப்பத்தி ஒரு லட்சம் ரூபா கேட்குறாங்க. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா நாலு ஏக்கராங்க. நீங்கள் எல்லாமே வீடியோவில் பார்த்துருப்பீங்க, நாற்பத்தஞ்சு, ஐம்பது, அறுபதுன்னு தான் சொல்லியிருப்பாங்க. இந்த ப்ரைஸில் இந்த ஏரியாவில் பூமி ஒன்றும் வரலைங்க. இதுதான் வந்து குறைவான விலைங்க. நல்ல பூமிங்க. ரோடு வசதியோட, ரோடு அக்சஸோட, பஞ்சாயத்து ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. கேட்டு எல்லாமே அவங்க வந்து ஆல்ரெடி போட்டு வச்சுட்டாங்க. அருமையான பூமிங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு ஏக்கராவுக்கு பட்ஜெட் இல்லைன்னா ரெண்டு ஏக்கரா வேணாலும் அவங்க தரலாம்னு சொல்லிட்டாங்க. நீங்கள் ரெண்டு ஏக்கர் வேணாலும் வாங்கிக்கலாமுங்க. எல்லா பர்பஸ்க்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நீங்கள் ஒரு ஃபார்ம் லேண்ட் பண்ணுறக்குங்க, ஒரு கோழி பண்ணை ஓடுறக்குங்க, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறக்கு, கோட் ஃபார்ம் பண்ணலாமுங்க, டைரி ஃபார்ம் பண்ணலாமுங்க. இந்த எல்லா பர்பஸ்க்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த லேண்டு சூட்டபுளாக இருக்குங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரோடு அக்சஸ் பக்காவாக இருக்குதுங்க. ரோடு அக்சஸும் நல்லா இருக்குங்க. இந்த லேண்டை நீங்கள் பார்க்க வர்ற மாதிரி இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாமுங்க. தொண்ணூற்றி ஒம்பது நாற்பத்தி மூணு தொண்ணூத்தாறு எழுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி மூணுங்க. உங்களுக்கு வந்து இந்த லேண்டு செட் ஆகலைனாலும் வேறு நிறக்கா லேண்டு உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி வேறு லேண்டு காமிக்கணுங்க. நீங்கள் நேரில் வாங்க. ஒரு லேண்டு மட்டும் கிடையாதுங்க, நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நிறக்கா ப்ராப்பர்ட்டி இருக்குது. உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரிக்கு நம்ம காமிச்சு கொடுப்போங்க. வரும்போது கால் பண்ணிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.